பார்த்துட்டு இருக்கிறது நெல்லை சந்திப்பு பேருந்து நிலையம். பேருந்து நிலையத்திலிருந்து பார்த்தீங்கன்னா இது அந்த ஜங்ஷன், இந்த ஏரியா சொல்லுவாங்க. இந்த ஏரியா பார்த்தீங்கன்னா இது வந்து சிந்துமுத்திரைக்குள்ளே போகிற ஏரியா. சிந்துமுத்திரை செல்வி நகர் நேற்று நிறைய பாதிப்புகள் காமிச்சோம் அந்த ஏரியா. இப்போ இந்த இடம் பார்த்தீங்கன்னா இவ்வளோ பெரிய ஓடை, இந்த ஓடை வழியாக தான் அனைத்து இந்த மழை நீர் ஃபுல்லாக மழை வெள்ள நீர்லாம் நேராக ஆற்றுக்கு போகுது. இப்படியே போய் இங்கேருந்து இப்படி பார்த்தீங்கன்னா இப்படி இந்த வழியாக போகுது. இந்த ஓடை வந்து நேராக பார்த்தீங்கன்னா அப்படியே ஆற்றுக்கு போய் கலந்துரும். என்ன ஃபோர்ஸாக இருக்குது பாருங்கள். இப்போ என்ன பிரச்சனைனா இதில் எத்தனைன்னா இந்த வெள்ளத்தில் நிறைய பேர் சிக்கியிருக்கலாம் அப்படிங்கிற ஒரு அச்சம் இருக்குது. எப்படி தெரியுதுன்னா இந்த இங்கே பார்த்து கொஞ்சம் தூரத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு உடல் மிதக்குது. அந்த இது யாருக்குள்ளதுன்னு தெரியல, யாரோட யாரா அப்படிங்கிறது விவரம் தெரியல. அந்த பேரிகார்டு பக்கத்தில் ஒருத்தரோட உடல் மிதக்குது. இது கரெக்டாக பரணி ஜானகிராம் ஹோட்டல்லாம் இருக்குல்ல, அந்த பக்கத்தில் சந்திப்பு பக்கத்தில் நம்ம கரெக்டாக அந்த சங்கீதா மொபைல்லாம் இருக்குது. அது பக்கத்தில் ஒருத்தரோட உடல் மிதக்குது. வராரான்னு அவருக்கே தெரியாது அங்கே கிடக்கிற உடல் எங்கே உள்ளே போயிட்டு நினச்சிக்கோங்களேன் தெரியாது, இங்கே உள்ளே போனால் தெரியாது. அதனால் உடனடியாக வந்து இந்த மீட்பு படை அதிகாரிகள் வந்து நல்லாயிருக்கும். எப்படி இருக்குது பாருங்கள் ஜங்ஷன் பஸ் ஸ்டாண்டு. இப்போ கொஞ்சம் உள்ளே வர்ற அளவுக்கு வடிஞ்சிருக்கு. இந்த இப்போ அவர் உடல் கவிழ்ந்த நிலையில் இருக்குது. சம்மந்தமாக அதிகாரிகளுக்கு தெரியப்படுத்திட்டு இருக்கோம். வந்து மீட்டாக தான் தெரியுது யார் என்ன ஏதுன்னு தெரியும். பாவம் எப்பவுமே இருந்து கிடக்குன்னு தெரியல, எப்பவுமே இருக்காருன்னு தெரியல. நிறைய பேர் உள்ளே வர முடியாது. மக்கள் யாரும் வர்றது கஷ்டம்தான். ஆனால் வெள்ள வெள்ள ஒருத்தர் வந்துட்டு போயிட்டு இருக்காங்க. ஆனால் இப்போ சீக்கிரம் வந்தால் தான் இவங்களை வந்து இந்த யாருனாலும் கண்டுபிடிக்க முடியும். உடலை பிரச்சனை இல்லைன்னா இப்படி கொஞ்சம் தூரத்தை பார்த்தீங்கன்னா அந்த தண்ணி நான் கட்டோம்னா அந்த ஓடை பெரிய ஓடை வழியாக போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கடவுளை எப்போ விழுந்து இறந்தாரு, எப்போவுமே இருந்து மிதக்காருன்னே தெரியல. காலையில் பார்த்து தான் தெரியும். இப்போ இங்கே இருக்க போலீஸ்காரன்ட்ட சொல்லணும், அவங்களும் பார்த்துட்டு போயிருக்காங்க. ஆனால் யாராவது மீட்டாக தான் சரியாக இருக்கும். நம்மளும் இல்லாட்டி தெரியப்படுத்திருக்கோம். படகுல வந்தால் தான் உள்ளே வர முடியும். உடல் அப்படியே அசைஞ்சிட்டே கிடக்கு ஆற்றுல வெள்ளத்தில். இது கொஞ்ச நேரத்தில் அந்த ஓடை வழியாக போயிடக்கூடாதுன்னு வேறு யார் இருக்காங்களான்னு தெரியல. ஐயா இந்த வயசான காலத்தில் வரணுமா? இப்படி எங்கே போக போறீங்க?
3 நாளா வீட்டுக்கு போல மாடியில இருக்காங்க.
ஆ
பையன் போடுதான் வந்துருவாப்ல.
3 நாளாக வீட்டுக்கு போலையா?
ஆமா, மாடி நின்றுருக்கு.
சாப்பாடு கிடச்சுதா?
என்னத்த சாப்பாடு அவங்க வந்து எங்கேயோ சாப்பிட்டாங்க.
ஓ, இந்த சாணி சீச்சு கூட இல்லையா?
இங்க.
சரி சரி, கவனமாக போங்க. நேராக இப்படி போங்க, இப்படி வாங்க, இப்படி வாங்கண்ணே, இப்படி போங்க, இப்படி கைப்பிடிங்க, இப்படி நேராக போய் இப்படி லெஃப்டில் அப்படி போயிருங்க. லெஃப்டில் ஒதுங்கி போயிறாங்க, லெஃப்டில் ஒதுங்கி போயிறாங்க, இதாயிரும் அண்ணா. ஐயா ஐயா லெஃப்டில் ஒதுங்கி போயிறாங்க அந்த பக்கம் ரொம்ப.
அங்க பாரு, லாரிலாம்.
ஜூம் பண்ணுது. ஏ ஒரு ஆளுதான்டா. டேய், ஒரு ஆளுதான்.
ஐயோ, ஆளுதான், வந்து பாரு, வந்து பாரு.
ஆடு கொடுத்துட்டு கொடுத்துட்டு வராரோ.
இங்க ஒரு ஹெலிகாப்டர் வந்துட்டு இருக்கு.
அந்த ஒரு மேல ஏறிட்டே இருப்பாரு.
ஏறிட்டாரு.